தமிழ்நாட்டுல ஒன்றும் அந்தணர்களுக்கு பாதுகாப்பு நிலையெல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்படி மாநாடுலாம் ஒன்றும் அப்படின்னு தேவையில்லை.
இல்ல, எஸ் வி சேகர் அவர்கள் வந்து அவருடைய சொந்த அனுபவத்தை வச்சு அவர் சொல்றாரு. ஏன்னா இத்தனை நாள் வந்து அவரு பெண் பத்திரிகையாளர்களை ஆபாசமாக பேசியதற்காக ஆஹ் பல விதமான வழக்குகள், அச்சுறுத்தல்கள், இப்படி எல்லாம் வந்து அவர் பாதுகாப்பின்மைய அவர் உணர்ந்திருப்பாரு. இப்ப எப்ப அவர் வந்து திமுக பக்கம் மொத்தமா சாஞ்சிட்டாரோ இப்ப அவருக்கு அந்த பாதுகாப்பு நிறைய கிடைச்சிருச்சு. அதை சொல்றாரு. பாதுகாப்புன்னு சொல்லும் போது நம்ம அவங்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து, பிசிக்கல் அபியூஸ் அப்படி நம்ம சொல்லல. ஒருத்தங்களுடைய உயிரை விட மானம் வந்து முக்கியம் இல்லையா? அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறது, இழிவா பேசுறது, கண்ட கண்ட பேர் சொல்லி பேசுறது, ஆஹ் எப்ப பார்த்தாலும் வந்து சாதாரணமா போய்கிட்டு இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா உடனே ஜாதியை புடிச்சு அவங்கள வந்து தவறா பேசுறதுங்கிறது வந்து தினசரி நடக்கிற ஒரு விஷயமா இருக்கு. இது வந்து திராவிடியத்தின் ஒரு நோய். அந்த நோய் தமிழ்நாட்டை பல்லாண்டு காலமாக புடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கு. என்னைக்கா ஒரு நாள் அதை வந்து நம்ம அந்த அந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சுதான் ஆகணும். எத்தனை நாளுக்கு இன்னும் பேஷண்ட் செத்து போனதுக்கு அப்புறம் மருந்து கண்டுபிடிச்சு பயன் இல்லை. இது கடைசி stage, critical stage, we have to do. இப்பத்தான் வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்களுடைய கட்டமைப்புகளை பத்தி தலைவர்கள் பேசுறாங்க. இப்போதான், இப்ப முன்னாடி வந்து அப்படி பேசக்கூட முடியாது, யாருக்கும் தெரியாது. இப்பதான் வரலாறை எடுத்து எது உண்மை, எது பொய், எது ஸ்டிக்கர் அப்படிங்கறத பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த நேரத்துல தான் நம்ம அந்த கேள்வியை எழுப்ப முடியும், குரலை எழுப்ப முடியும். ஆமா, பிராமணர்களுக்கு தமிழ்நாட்டுல ஒரு நல்ல நிலைமை இல்லையே.
நான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திமுக ஆதரவாக பிராமணர்களை ஒன்று சேர்த்து சுமார் ஐந்து லட்சம் வாக்குகளை பெற்றுத் தருவேன்கிறார்.
அவர் வந்து எஸ் வி சேகர் அவர்கள் ஒரு சிறந்த காமெடி நடிகர். அவருடைய அடுத்த நாடகத்துடைய ஸ்கிரிப்ட்னு நம்ம இதை நினைச்சுக்கலாம்.